என் ஒப்பற்ற பரிசு. தூய பேதுரு இன்று கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவில் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பற்றி குறிப்பிட்டு பேசுகின்றார். இந்த உலகத்தில் உறவுகள் பல வகை. கணவன் மனைவி, இதுதான் கடவுள் ஏற்படுத்திய முதல் உறவு. அடுத்தது தாய் தந்தை, பெற்றோர் பிள்ளைகள், உறவுகள், நட்பு வட்டாரம், உயர்திணை அக்ரிணை, அதாவது மனிதர்கள் விலங்குகளுக்கிடையேயும் கூட உறவுகளெல்லாம் இருக்கின்றன. இப்படி உறவுகள் பல வகையாக இருந்தாலும் கூட இந்த உறவுகளுக்குள் ஒரு ஒற்றுமை இருப்பதை நம்மால் காண முடியும். அதுதான் ஒரு உறவு மற்றொரு உறவுக்கு தன் அன்பை காட்டுவதற்காக தரக்கூடிய பரிசு. நமக்கு பிடித்த உறவுகள் யாராவது பிறந்த நாள் கொண்டாடினாலோ, திருமண நாள் கொண்டாடினாலோ, அல்லது துறவற நாளை கொண்டாடினாலோ, ஏதாவது ஒரு முக்கியமான நாளின் பொழுது நமது அன்பை காட்டுவதற்காக ஒரு விலை உயர்ந்த ஒரு பொருளை கொண்டு போய் அவர்களுக்கு கொடுத்து, இதுதான் என் அன்பு என்று சொல்லி அவர்களை அசர வைக்கின்றோம். அவர்களும் நமது அன்பை புரிந்து கொள்கின்றார்கள். அதே போன்றுதான் கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே உறவு இருக்கின்றது. அப்படி உறவு இருக்கின்றது என்று கேட்டால், மனிதனாகிய நான் கடவுளுக்கு என்ன பரிசை கொடுத்து நான் அசர வைக்கப் போகின்றேன்? நான் கொடுக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசு கடவுளுக்கு என்னவாக இருக்கும்? தூய பேதுரு இன்று சொல்கின்றார், நான் கொடுக்கக்கூடிய ஒப்பற்ற பரிசு கடவுளுக்கு அவர் மீது நான் வைத்த தளராத நம்பிக்கை மட்டுமே. இந்த நம்பிக்கையை தவிர வேறு எந்த பரிசையும் கடவுள் விரும்புவதே இல்லை. நான் கொடுக்கக்கூடிய காணிக்கையையோ, பொன்னையோ, பொருளையோ, வைரத்தையோ, மாணிக்க கற்களையோ எதையும் கடவுள் பொருட்டாக கருதுவது இல்லை. நான் கொடுக்கக்கூடிய அவர் மீது வைத்த நம்பிக்கையை மட்டுமே ஒப்பற்ற பரிசாக கடவுள் கருதுகிறார். யோபை பாருங்கள், அவர் இன்பத்திலும் சரி துன்பத்திலும் சரி, உடல் நலத்திலும் சரி நோயிலும் சரி, அவர் கடவுளுக்கு கொடுத்தது ஒன்றே ஒன்றுதான், அவர் மீது வைத்த நம்பிக்கை. அந்த நம்பிக்கை என்னும் அன்பு பரிசை கண்ட பொழுது பிசாசு அவர் முன் மண்டியிட்டு அவமானப்பட்டு தோற்று போய் ஓடியே போனான். அதே போன்று நானும் கடவுள் மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை என்னும் ஒப்பற்ற பரிசை கடவுளுக்கு கொடுக்க தயாராக வேண்டும் என்பது பேதுரு இன்று சொல்லும் செய்தி.